ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் ரொம்ப நாளாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கீங்க, ஆனால் தள்ளி போயிட்டே இருக்குன்னு சொல்கிறவங்க யாராக இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு 3 மந்த்தோ 2 மந்த்தோ இப்போ நான் சொல்கிறத நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்க அப்படின்றப்போ சீக்கிரமாகவே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகலாங்க. அதாவது மலைவேம்பு எப்படி யூஸ் பண்ணி சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகலான்றதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேங்க. இது வந்து கிராமப்புறத்தில் ஒரு பொண்ணு ப்ரெக்னென்ட் ஆகலை அப்படின்றப்போ கண்டிப்பாக இது ஒரு 2 மந்த் ஆச்சு அவங்க ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஃபாலோ பண்ணி அவங்களுக்கு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும், அவங்க சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆகுவாங்க. இப்போல்லாம் அதை வந்து கருப்பையை சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போய் 50,000 1 லட்சம் கட்டி சுத்தம் பண்ணி வந்து நம்ம ப்ரெக்னென்ட் ஆகுறோம். ஏன் அக்காவே வந்து இம்மிடியட்டாக எங்ககிட்ட எதுவுமே சொல்லாமல் அவங்களே ஆட்டோமேட்டிக்காக போய் ஹாஸ்பிட்டல் போய் கருப்பையை சுத்தம் பண்ணிட்டு வந்தாங்க. அடுத்த மாதமே குழந்தை நின்றுச்சு. பட் இது நேச்சுரலாகவே இந்த மலைவேம்பு எடுத்துக்கிறதன் மூலயமா நம்ம இயற்கையாக நம்ம கருப்பையில் இருக்க அழுக்கு கசடு எல்லாம் வெளியே எடுத்த அப்புறம் குழந்தை அழகாக தங்கிடுவாங்க. அந்த மலைவேம்பு கஷாயம் யாரெல்லாம் எடுத்துக்கணும், எந்த நேரத்தில் எடுத்துக்கணும், எந்த அளவில் எடுத்துக்கணுன்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். நிச்சயமாக இது எடுத்தீங்க அப்படின்றப்ப நிறைய பெரிய டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்குங்க. இப்போது நார்மலாகவே ஒருத்தவங்களுக்கு குழந்தை தங்கலைன்னு வச்சுக்கோங்க, ஒன்று ஆணாக இருக்கும், ஒன்று பெண்ணாக இருக்கும், குறைபாடுகள் இல்லையா? ஆண் அப்படின்றப்போ விந்தணுக்களை குறைபாடு இருக்கும், விந்தணு செல்லு குழாய்கள் பாதிக்கப்பட்டிருக்கும், இவர் நிறைய நேரம் பைக் ஓட்டுறதால பிறப்புறுப்புகள் அடிபட்டிருக்கும், இல்லை நார்மலாக பிறப்புறுப்பு சின்ன வயசுலேருந்து ஏதாச்சும் கொஞ்சம் குறைபாடுகள் இருக்கும், தொடர்ந்து ஜுரம் வரும், அதிகமாக வெயிலில் அலையிறது, விந்தணுக்கள் உற்பத்தி தரம் கம்மியாக இருக்கிறது, விந்தணுக்கள் ஸ்ட்ராங்காக இல்லாமல் இருக்கிறது, ஆண்களோட உடம்புல ஹார்மோன் கோளாறுகள் இருக்கிறது, இது மாதிரி நிறைய காரணங்களால் அவங்களால குழந்தை வந்து நிற்க முடியாமல் அவங்க ஒரு காரணம். பெண்களுக்கு வந்து அடிப்படை காரணமான மாதவிடாய் சரியாக வராமல் இருக்கிறது, அதே மாதிரி அதிகமாக ரத்தப்போக்கு வராமல் லைட்டாக ரத்தப்போக்கு வர்றது, இல்லை அதிகமாக ரத்தப்போக்கு வர்றது, தீராத வயிறு வலி, சினப்பையிலிருந்து கருமுட்டைகள் வெளியே வராமல் இருக்கிறது, கருப்பை பலவீனமாக இருக்கிறது, கருப்பை வாய் அடைச்சிருக்கிறது, சுகர் ப்ராப்ளம், இது மாதிரி கருக்குழாயில் பாதிப்பு, தைராய்டு, இது மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. ஒரு பொண்ணுக்கு ப்ரெக்னன்சி தள்ளி போகுது அப்படின்றப்போ இது மாதிரி ரீசனும், ஒரு பையனுக்கு ப்ரெக்னன்சி தள்ளி போகுதுன்றப்போ இது மாதிரி ரெண்டு மாதிரி ரீசனும் அளவுக்கு அதிகமாக இருக்கு இல்லையா? இது மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இப்போ நான் சொல்கிறவங்க கரெக்டான முறையில் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ உங்களுக்கு இர்ரெகுலர் பீரியட் இருக்குன்றப்போ மலைவேம்பு எடுத்துக்கலாம், தவறு இல்லை. ஓவலேஷன் நடக்காதவங்க கூட மலைவேம்பு எடுத்துக்கலாம். இப்போ பீரியட் வந்து 50 நாளைக்கு ஒரு வாட்டி, 60 நாளைக்கு ஒரு வாட்டி தள்ளி போய் நடக்குதுன்றவங்க மலைவேம்பு எடுத்துக்கலாம். கருப்பையில் கட்டி இருக்குது, கருப்பையில் கழிவு இருக்குது, கருப்பையில் கிருமிகள் இருக்குது அப்படின்றவங்க எடுத்துக்கலாம். ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஆகிறவங்க எடுத்துக்கலாம். வயிற்றுல கட்டிகள் இருக்குன்னு சொல்கிறவங்க, என்ன ரீசன்னே தெரியல, ப்ரெக்னென்ட் ஆக முடியல, ஆனால் எல்லாமே நார்மலாக இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரி இருக்கவங்க யாராக இருந்தாலும் இந்த மலைவேம்பு கஷாயத்தை வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம். நீங்கள் போயிட்டு இப்போது உங்களுக்கு மலைவேம்பு அந்த மரம் எங்கேயாச்சும் இருக்குது, உங்களுக்கு அந்த இலையே கிடைக்குன்றப்போ தாராளமாக அந்த இலையே வாங்கிக்கலாம். இல்லைங்க எனக்கு அந்த இலையெல்லாம் கிடைக்காது, நான் எங்கே போய் வாங்கணும்னு தெரியாதவங்களாம் நாட்டு மருந்து கடைன்னு விற்கும். அங்கே நீங்கள் போய் கேட்டிங்கன்றப்போ இந்த மருதாணி பொடி, மலைவேம்பு எல்லாமே நேச்சுரலான ப்ராடக்ட் அங்கே விற்றுட்ருப்பாங்க. நாட்டு மருந்து கடையில் எங்கே இருக்குன்றப்போ நார்மலாகவே சாமி கோவில்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த கோவில்களுக்கு பக்கத்தில் வந்து கோவில் பொருட்கள், சாமிக்கு தேவையான பொருட்கள் விற்கிறதுக்காக ஒரு கடை இருக்கும். அந்த கடையில் இந்த மாதிரி பொருள்லாம் நிறைய இருக்கும். ஸோ நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு இந்த மலைவேம்பு அப்படின்ற ஒரு பவுடர் வந்து வாங்கிக்கோங்க. இல்லை நேச்சுரலாகவே உங்களுக்கு இலை கிடைக்குதுன்றப்ப அந்த இலையை கூட வாங்கிக்கோங்க. இதை நீங்கள் எப்போ பண்ணணும், யார் பண்ணணும்னு சொல்கிறாங்க. இப்போ யாரெல்லாம் பண்ணணும்னு சொன்னேன் இல்லைங்களா. இப்போ பீரியட் ஆகுச்சு இல்லைங்க, பீரியட் ஆன ஃபர்ஸ்ட் நாள், பீரியட் ஆன செகண்ட் நாள், பீரியட் ஆன தேர்ட் நாள், இந்த 3 நாள் தான் பண்ணணும். அதுக்கு மீறி பண்ணக்கூடாது. 3 டேஸ் மேலே எடுக்கக்கூடாது. ஸோ நீங்கள் இந்த மந்த் ஃபஸ்ட்டு, செகண்ட், 3 இந்த 3 நாளுமே கண்டினியூஸாக எடுக்கணும். எப்போ எடுக்கணுன்றப்போ வெறும் வயிற்றுல எடுக்கணும். எப்படி எடுக்கணுன்றதை சொல்கிறாங்க. வெறும் வயிற்றுல ஃபஸ்ட்டு நாள் சுடு தண்ணி லைட்டாக சூடாக, ரொம்ப சூடாக இல்லாமல் லைட்டாக சூடாவோ இல்லை கொஞ்சம் வார்ம் வாட்டராவோ, டீ காஃபிலாம் குடிக்கக்கூடாது. அன்னைக்கு மட்டுமே அவாய்ட் பண்ணிடணும். மோரில் கலந்தோ இல்லை தண்ணியில் கலந்தோ எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா எடுத்துக்கோங்க. அதில் மலைவேம்பு கஷாயம் அந்த அந்த ஒரு பொடி போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் கசப்பாக இருக்கும், வேப்பிலைனாவே கசப்பு இல்லையா, மூக்கு மூக்கு பிடிச்சிட்டு கப்புன்னு குடிச்சிருங்க. இது மாதிரி குடிக்கிறதால நம்ம கருப்பையில் இருக்க அழுக்குகள்லாம் சரியாகும். கருப்பையில் ஏதாவது கோளாறுகள் இருக்குன்றப்ப அதெல்லாம் கிளியர் ஆகும். முக்கியமாக நிறைய பேருக்கு கருப்பை சார்ந்த இந்த கருப்பை கோளாறுகள் சார்ந்த பிரச்சனை நிறைய இருக்குன்றப்போ அதனால சீக்கிரமாக உங்களுக்கு சரியாகும். நீர்க்கட்டிகள்ன்றப்போ அதெல்லாம் சரியாகி நீங்கள் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகி சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக முடியுங்க. இதெல்லாம் கிராமப்புறத்தில் ஃபாலோ பண்ணுற விஷயம். நிறைய பேருக்கு இதை 1 மந்த் 2 மந்த் ஃபாலோ பண்ண அப்புறமே இமீடியட்டாக ரிசல்ட் கிடைக்குங்க. வெறும் ஒரு ஸ்பூன் தான் போட்டு குடிக்கணும். இது வந்து இப்போ நீங்கள் இது குடிச்சிட்டிங்க அப்படின்றப்போ ஒரு 2 ஹவர்ஸோ ஒரு 3 ஹவர்ஸ் கழிச்சு தான் நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கணும். உடனே எடுத்துக்கூடாது, இமீடியட்டாக எடுத்துக்கூடாது, சரிங்களா? நான் கிளியராக சொல்கிறேன். எம்டி ஸ்டொமக்கில் தொடர்ந்து 3 டேஸு அந்த டம்ளர் ரொம்ப பெரிய டம்ளராக கொஞ்சம் மீடியமான டம்ளராகவே இருக்கட்டும். இது எடுக்கிறதால எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ இலையை எடுத்துக்கிறீங்க அப்படின்றப்போ இலை வாங்கிக்கோங்க, நல்லா அலசிக்கோங்க. மிக்சியில் போட்டு நல்லா அடிச்சுட்டு அது கூட உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்றப்போ இப்போ நீங்கள் கடையிலேருந்தே அந்த மலைவேம்பு கேட்டு வாங்குறீங்க இல்லையா, அந்த பவுடரில் பேக் சைடில் மென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. இதில் மிளகு ஆட் பண்ணியிருக்கோம், மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கோம், பூண்டு ஆட் பண்ணியிருக்கோம்னு மென்ஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்படி ஆட் பண்ணல அப்படின்னா கூட நீங்கள் அதை ஆட் பண்ணி ஒரு லைட்டாக அரை சிட்டிகை மஞ்சள், ஒரு ஸ்பூன் மிளகு, 2 பல்லு பூண்டு போட்டு அரைச்சி குடிங்க. இது எல்லாமே கருப்பையை க்ளீன் பண்ணும். உங்கள் கருப்பையில் ஏதாச்சும் அழுக்கு கசடு ஏதாச்சும் இருக்குன்றப்போ இந்த க்ளீனிங் ப்ராசஸ் உங்கள் வயிற்றுக்குள்ளே போய் நடக்கும் பொழுது இது 1 மாதம் 2 மாதம் 3 மாதம், ஃபஸ்ட்டு மாதம் குடிக்கிறப்ப மாதவிடாய் சரியாயிடும். இல்லை ரெண்டாவது மாதம் குடிக்கிறப்ப இர்ரெகுலர் பீரியட்லாம் சரியாயிடும். அப்புறம் இந்த நிறைய பிளட்டு ஃப்ளோவாக வரல, ரத்தப்போக்கு சரியாக நடக்க மாட்டேன்றவங்களுக்கு ஒரு சில பேருக்கு ஒரு நாள் வந்து வரும், ரெண்டாவது நாள் வராது, மூணாவது நாள் வராது. இது மாதிரி இருக்கவங்களுக்குலாம் கூட இந்த மிளகுலாம் சேர்ந்து இருக்கிறதால, இந்த கசப்பு தன்மையில சேர்ந்து மோரில் கடந்து குடிக்கிறதால நீர்க்கட்டிகள்லாம் சரியாகும். உங்களுக்கு அந்த வயிற்றுல கழுக்கெல்லாம் வெளியே வரும். முக்கியமாக உங்கள் கருப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக பலவீனம்லாம் குறைய ஆரம்பிக்கும். அதனால் யாராக இருந்தாலும் தாராளமாக இதை ஃபாலோ பண்ணலாம். கை மேலே உங்களுக்கு பலன் கொடுக்கும். நிறைய பேர் இதை பார்த்து இப்போது நிறைய டேப்லெட் எடுக்கிறோம், நிறைய ட்ரீட்மெண்ட் போகிறோம், நிறைய விஷயங்கள் குழந்தைக்காக ஃபாலோ பண்ணுறோம் இல்லையா? ஆனால் டேப்லெட்லாம் போட்டோம் அப்படின்றப்போ அது ரிசல்ட் இமீடியட்டாக கிடைக்கும். பட் இந்த மாதிரி இயற்கையான முறைகள் பண்ணும் பொழுது எதுலேயும் நம்மளுக்கு தெரியாம நிறைய சத்துக்கள் இருக்குங்க. எங்கள் வீட்டு சைட்லலாம் என் பெரியம்மா பொண்ணு வந்து நான் நிறைய சேனல் நிறைய நிறைய வீடியோவில் சொல்லிகிட்டே இருக்கேன். 14 வருஷமாக அவங்களுக்கு வந்து குழந்தை இல்லை. அவங்க பண்ணாத ப்ராசஸே கிடையாது. அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு மந்த் பீரியட் ஆகுதுன்றப்போ அவங்க டக்குனு எங்கன்னா காணாமல் போயிடுவாங்க. காலங்காத்தால எங்கன்றப்போ இந்த மாதிரி இந்த உருண்டை ஒன்று அரைச்சி போடுவாங்க. இந்த மலை வேம்பு, மஞ்சள், மிளகு, பூண்டு, அரச இலை, இந்த மாதிரி அந்த 3 நாளுமே தொடர்ந்து அந்த உருண்டையை போட்டுப்பாங்க எங்கள் அக்கா. ஸோ இந்த மாதிரிலாம் போடுறப்போ அவங்களுக்கு சீக்கிரமாக அவங்களுக்கு சரியாக மாதவிடாயே ஆகாது, அவங்க குழந்தையே நிற்காதுன்னுலாம் சொல்லிட்டாங்க. இப்போ அவங்க ரெண்டு, ஒரு ஆண் குழந்தை ஒரு பெண் குழந்தை. இந்த மாதிரி என்ன பிரச்சனையாக இருந்தாலும் இந்த மாதிரி மலை வேம்பு எடுக்கும் பொழுதுலாம் உடம்பு குளிர்ச்சி அடையும், உடம்புல அந்த இருக்க எல்லா கோளாறுகளும் நீங்கும், ரொம்ப ஹெல்த்தியாக நீங்கள் நல்லா இதுவாக கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும், எதுவும் பண்ண முடியாது. பட் எவ்வளோ டேப்லெட் சாப்பிட்றோம், எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோம், பட் இதை பண்ணி கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஒரு வேளை அமைஞ்சிருச்சா நிறைய பேருக்கு எங்கள் ஊர் சைடில் அந்த மலைவேம்பு கஷாயம் குடிச்சு, மலைவேம்பு இது மாதிரி குடிச்சு நிறைய பேர் ப்ரெக்னென்ட் ஆயிருக்காங்க. ஒரு மந்த் குடிச்ச அப்புறமே நெக்ஸ்ட் மந்த் வந்து ப்ரெக்னென்ட் ஆகிடுவாங்க. ஒரு மந்த் குடிச்சோன்னே அவங்க வயிற்றுல கழுக்கெல்லாம் வெளியே வந்துருக்கும். அடுத்த மாதமே அவங்க ஒன்றா இருக்கிறப்ப அழகாக போய் கருப்பையில் கரு தங்கிடுவாங்க. இதே மாதிரி நம்ம சேனலில் ஓவலேஷன் கண்டுபிடிக்க தெரியல அப்படின்றப்போ அதுக்கான வீடியோ, ஓவலேஷன் கழிச்சு எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான ஃபுட்டு சாப்பிட்ணும், கணவன் மனைவி இணைந்த பிறகு என்ன மாதிரி விஷயங்கள் செய்யணும், என்ன மாதிரி விஷயங்கள் செய்யக்கூடாது, நீங்கள் ப்ரெக்னன்சி ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றப்ப ஃபஸ்ட்டு உங்கள் உடம்புல என்ன மாதிரி சிம்டம்ஸ் தெரியும், வெள்ளைப்படுதல் எப்படி இருக்கும், வயிறு வலி எப்படி இருக்கும்னு ப்ரெக்னன்சிக்கு தேவையான அந்த உங்களுக்கு தேவையான எல்லா வீடியோவும் இன்ஃபர்மேஷன் கிளியர் பண்ணி போட்டிருக்கேன். ஜஸ்ட்டு உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது ப்ரெக்னென்ட் ஆகிறதுல, யார்கிட்டயாச்சும் கேட்குறதுக்கு கூச்சமாக இருக்குது உங்களுக்கு, ஏன் அது மாதிரி விஷயங்களை கூட எதாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயம் நான் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு தெரியாத விஷயத்தை நீங்கள் யார்கிட்டையும் கேட்குறதால எந்த ஒரு தவறுமே கிடையாது, யாருமே உங்களுக்கு தப்பாக எடுத்துக்க போகிறதும் கிடையாது. கீழே கமெண்ட்டில் வந்து கேட்கறதால உங்களை யாருக்கும் தெரிய கூட தெரியாதுங்க. அதனால இதை வந்து தாராளமாக யார் வேணாலும் ஃபாலோ பண்ணலாம், நல்லபடியாக இருக்கும். டேப்லெட்டை ஒரு பக்கம் எடுத்துக்கோங்க, ப்ளஸ் இதையும் ஒரு டைம் எடுத்துக்கோங்க. பட் இந்த ஃபஸ்ட்டு 3 டேஸ் மட்டும் வந்து டேப்லெட் எடுத்துக்கிறத விட்டுட்டு, ஆனால் கன்ஃபார்மாக எடுத்தே ஆகணுன்றவங்க எடுத்துக்கோங்க. இல்லை அந்த 3 டேஸ் மட்டும் கேப் விட்டு இந்த ஒரு இதை மட்டும் மெத்தடை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு ஒரு வேளை சக்ஸஸ் கிடைக்குதான்னு பாருங்கள். என் அக்கா என்ன பண்ணுவாங்கன்னா, அது மாதிரி ஏதாச்சும் இந்த கஷாயம்லாம் குடிக்கிறாங்கன்றப்ப அன்றைக்கி ஃபுல்லாக டேப்லெட் எடுத்துக்க மாட்டாங்க, அந்த ஒரே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுக்கு ஓகேனா அப்படி எடுத்துக்கோங்க, இல்லை நீங்கள் டேப்லெட் கூட எடுத்துக்கோங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. நிச்சயமாக அந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே நல்லா அழகாக ஹெல்த்தியாக கொழு கொழுன்னு குழந்தை வந்து வயிற்றுல நிற்பாங்க. நீங்கள் சீக்கிரமாக அம்மாவை போகிறீங்க, அந்த குட் நியூஸ் சீக்கிரமாக கீழே கமெண்ட்டில் வந்து என்கிட்ட சொல்ல போகிறீங்க. எல்லாரும் ஸ்ட்ராங்காக இருங்க, போல்டாக இருங்க, ஹெல்த்தியாக இருங்க. Okay friends, thank you so much. Bye.